அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். இங்கே திண்டிவனம் வந்திருக்கோம். நம்ம ராஜீவ்காந்தி மேஸ்திரி இருக்கார். நம்ம ஊர் ஜெயங்கொண்டம். இந்த பில்டிங் வந்து இப்போ இவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. வேலை வந்து காங்கிரீட் ஸ்டேஜ், ரூப் காங்கிரீட். இன்றைக்கி ரூப் காங்கிரீட் எப்படி போடுறோம், அதில் என்னென்ன விஷயம் கவனிக்கணும், அதுதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். இப்போ நம்மளுடைய சைட்டு வந்து ரூப் ஸ்டேஜ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து roof concrete போடுறோம். roof concrete பார்த்தீங்கன்னா மிக்சிங் ரேஷியோ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். M20 grade maximum வீடுங்களுக்கு M20 grade வருது. ஒரு சில இடத்துல ஸ்பெஷலாக வந்து M25 வரலாம். M20 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1:1.5:3. ஒரு பார்ட்டு சிமெண்ட்டுக்கு 1.5 பார்ட்டு மணல், 3 பார்ட்டு ஜல்லி. நம்ம இங்கே போடுறது வந்து 1:2:3. அந்த 1.5 மணலை 2 மணலாக எடுத்துக்கிறோம். எதனால் அப்படின்னா இந்த மணலோட ஈரப்பதம் பாருங்கள், இதில் இருக்கிற பல்கிங் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஒரு மணல் துகளுக்கு சுற்றியும் வந்து ஒரு ஃபிலிம் மாதிரி படியும். அந்த ஈரப்பதம் வந்து படிகிறதால மணல் வந்து நீங்கள் நார்மலாக ஒரு யூனிட்னு நினைப்பீங்க, அது வந்து பல்கிங் சேர்ந்து பார்த்தீங்கன்னா 1.5 யூனிட்டாக உங்களுக்கு வரும். இப்போ ஒரு யூனிட் வாங்குறீங்கன்னா அது ஒரு 70 CFTயோ 75 CFTயோ தான் உங்களுக்கு வந்து சேரும். தண்ணி நிறைய ஊற்றும் போது அந்த பல்கிங் போயிட்டு ஒரிஜினல் குவான்டிட்டி ஆட் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஜல்லி ஜல்லியே தெரியும், மணல் குறைவாக தெரியும். அதனால தான் நம்ம வந்து மணல் சேர்க்கிற மொழியை வேறு எந்த காரணமும் கிடையாது. இப்போ ஜல்லி, மணல், சிமெண்ட் எல்லாம் பக்கமாக வச்சு மிஷினை லிஃப்ட் மிஷின் சென்டராக செட் பண்ணுறாங்க. வினோத்து கீழே இருந்தே போட்டுட்ருக்க அப்படி நல்லா சூப்பரான டைப்பு. மேஸ்திரி வந்து ராஜீவ்காந்தி மேஸ்திரி நம்ம ஜெயங்கொண்டத்துலேருந்து வந்து செஞ்சிட்ருக்க அப்படி. இப்போ மேலே கம்பி எல்லாமே செக்கிங் ப்ராப்பராக முடிஞ்சுது. பத்திரி தான் இங்கேருந்து பார்த்துக்கிட்டு அப்படி எல்லாமே. இன்றைக்கி பத்திரி வரல, நம்ம வந்து காங்கிரீட் பார்க்குறோம். காங்கிரீட்டில் வந்து முக்கியமான இன்னொரு விஷயம் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சிமெண்ட் ரேஷியோன்னு சொல்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா 22 லிட்ரு ஆரம்பித்து 25 லிட்டருக்குள்ளே இருக்கணும். ஒரு 0.45 to 0.5ன்னு சொல்கிறாங்க ரேஷியோ. அப்போ வந்து ஒரு 22.5 லிட்டர்லேருந்து 25 லிட்டருக்குள்ளே கண்டிப்பாக அந்த தண்ணியை மெயின்டைன் பண்ணணும். அதுக்கு மேலே போகும்போது உங்களுக்கு வந்து சிமெண்ட் பால் வந்து மணல், சிமெண்ட்டு, தண்ணி இதெல்லாம் வந்து ஒரு லிக்யூடாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து ஓடி போகும். ஜல்லி வந்து பெருவிட்டாக இருக்கிறதால ஜல்லி நிற்கும். இப்போ ஜல்லி ஜல்லியே தெரியும். அந்த ஸ்ட்ரென்த்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஹனிக்கும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த அளந்து கரெக்டாக போடுறாங்களான்னு சொல்லி அப்பப்போ வெரிஃபை பண்ணிக்கணும். இங்கேருந்து மேக்ஸிமம் வந்து ஒரு மூட்டைக்கு வந்து 4 பாண்டு மணல், 6 பாண்டு ஜல்லி அப்படிங்கிற விதத்தில் போட சொல்லியிருக்கேன். எதனால் அப்படின்னா ஒரு மூட்டை பிரித்து கொட்டினா நம்மளுக்கு வந்து கரெக்டாக 2 பாண்டு சிமெண்ட் வருது. அப்போ 1:2 அப்படிங்கிற பட்சத்தில் 2 மடங்கு எடுக்கும்போது 4 பாண்டு மணல், 3ங்கிற போது 6 பாண்டு ஜல்லி அப்படிங்கிற மாதிரி எடுத்தோம்னா நம்மளுக்கு மிக்சிங் நல்லா வரும்.
கீழே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஸ்பேன் ஜாக்கி தான் போட்டு அடிச்சிருக்குது. மட்டம் பார்த்தாச்சு, மட்டம் க்ளீனாக இருக்குது. கீழே வந்து இடம் இந்த மாதிரி சுத்தமாக இருக்கணும். ரொம்ப கஜ கஜன்னு பலகை பீஸு, செங்கல்லில் கட்டும் போது ஒதுக்குன செங்கல், மணல், ஜல்லி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளே வச்சுருக்கக்கூடாது. முட்டு பார்க்குறதுக்கு ஆள் இருக்கணும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா முட்டு ஃபுல்லாகவே வச்சு பக்காவாக வந்து ஸ்பேன் ஜாக்கெல்லாம் ஃபுல்லாக டைட் பண்ணியிருக்கணும். ஸ்பேன் ஜாக்கிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நடந்து போக வர ஈஸியாக இருக்கும். கேப் அதிகமாக தெரியும். மரம் போட்டிங்கன்னா கேப் இல்லாமல் அடர்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயும் வந்து ஸ்பேன் வந்து நல்லா குவாலிட்டியான ஸ்பேனாக இருக்கணும். படி வந்து கீழேருந்து ஃபுல்லாகவே ஒரே டாக்கில் இருக்கிற படி ஒரே நேரத்தில் போட போகிறோம். கீழே ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டு தனியாக போடலை, எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா காங்கிட்டோட போடுறோம் ரெண்டு பிளான் பண்ணியாச்சு. படியும் சேர்த்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வர மாதிரி பலகையும் நம்ம அடித்தாச்சு. பாட்டம் வந்து ஃப்ளைட்டு, படி வந்து பலகை வச்சு தனித்தனியாக போடுற மாதிரி ஆயிடுச்சு.
ஓ, தலையை கொஞ்சம்
அப்படியே
கீழே அனுப்பி ஒரு சுற்று இருந்தாலும்.
எல்லாமே இங்கே வந்து கம்ப்ளீட்டாக 2 வே ஸ்லாப் தான். அந்த ஒரு ஸ்லாப் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ்ஸு. அது மாதிரி இந்த ஸ்லாப் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு திக்னஸ்ஸு. மீதி வந்து எல்லாமே 5 இன்ச்சு திக்னஸ்ஸு. 2 வே ஸ்லாப்பு 10க்கு 10 இருக்குது, 10க்கு 8 இருக்குது. பீம் எல்லாமே பக்க ப்ராப்பர் டிசைன் பண்ணி ப்ராப்பர் வந்து லோடு எடுத்து அதுக்காக தான் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ப்ராப்பர் ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி தான் இங்கே வந்து ஒர்க்கு நம்ம சைட்டில் போயிட்டுருக்கு. பீமு கம்பி அனைத்துமே வந்து டிராயிங்கில் என்ன இருக்கோ அதை தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். ரூஃபில் பார்த்தீங்கன்னா 2 வே ஸ்லாப் ப்ராப்பரான 2 வே ஸ்லாப். அதாவது கிராங்கில் இந்த கிராங்கும் மேலே ஏறி இருக்கு பாருங்கள், இங்கேருந்து போகிற இந்த கிராங்கும் மேலே ஏறி இருக்கு பாருங்கள். ஒரு சில இடத்துல வந்து ஒன் வே மாதிரி பண்ணி இதை வந்து ஸ்ட்ரைட்டாக கிராங்க் மாதிரி இப்போ ப்ளைன் ராடு மாதிரி போடுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் 2 வே ஸ்லாப்னால் ப்ராப்பராக 2 வே ஸ்லாப் போடணும். எக்ஸ்ட்ரா ராடெலாம் ப்ராப்பராக இருக்கணும். எல் அவுட்டரில் எல் வந்து சரியாக இருக்கணும். அது மாதிரி பீமில் வந்து பைண்டிங் பண்ணியிருக்கணும். ஏறுற இந்த ராடெல்லாம் வந்து பீமில் வந்து பைண்டிங் பண்ணியிருக்கணும். கவர் பிளாக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது. எலக்ட்ரிக்கல் ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. காங்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து கவர் பிளாக் எல்லாம் சரியாக இருக்கா, கவர் பிளாக் வச்சதெல்லாம் உடஞ்சும் கூட இருக்கலாம். இந்த கவர் பிளாக் கொஞ்சம் குவாலிட்டி சரியில்லாத மாதிரி இருக்குது, அதனால கொஞ்சம் நெருக்கி வச்சுக்க சொல்லிட்டோம். அது மாதிரி வந்து கட்டுக்கம்பி, எலக்ட்ரிஷியன் வேலை பார்த்த அறுத்து போடுற துண்டு பைப்பு, இவங்களுடைய பீஸ் கம்பி ஏதாவது இந்த மாதிரிலாம் இல்லாமல் சைட்டு வந்து நீட்டாக க்ளீனாக தெளிவாக இருக்கணும். அது மாதிரி ஊஞ்சல் ஊக்கு, லைட்டு எல்லாமே வீட்டுக்காரங்கிட்ட கேட்டு அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான ப்ரொவிஷன் நம்ம வந்து கொடுத்துக்கணும். வாலில் 4 பக்கமும் முடிஞ்ச அளவுக்கு 4 பக்கமும் ஒரு ஒரு ரூம்லேயும் இறக்கி விட்டுக்கணும். பெரிய பெரிய பில்டிங் பெரிய ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க எலக்ட்ரிக்கல் டிராயிங் போட்டுக்கலாம். இந்த மாதிரி 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடுகளுக்கு வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் டிராயிங் தேவையில்ல. டிபி எங்கே வைக்கிறோமோ அதை வந்து வீட்டுக்குள்ளே வச்சு டிபிலேருந்து தனித்தனி லைன் எடுத்துகிட்டு வந்து சர்க்யூட் பிரித்து கொடுத்துட்டு ஒரு ஒரு ரூம்லேயும் 4 பக்கம் இறக்கி விடலாம். ஸ்பாட் லைட் கேட்டாங்கன்னா ஸ்பாட் லைட் கொடுக்கணும். இன்டர்நெட் கேபிள் இருந்தால் அது, ஸோ டிவிக்கான கேபிளுக்கான பைப்பு. அது மாதிரி பார்த்திங்கன்னா வந்து சிசிடிவி கேமராவுக்கு ப்ரொவிஷன் இருந்ததுன்னா அதுக்கு பைப் போடுறதா இருந்தால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அது மாதிரி ஹோம் தேட்டர்லாம் கேட்குறாங்கன்னா அது தனி பைப்பில் ஹோம் தேட்டர் ஒயர் இருக்கிற மாதிரி தனி பைப் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஊஞ்சல் ஹுக் கேட்குறாங்கன்னா ஊஞ்சல் ஹுக்கு எங்கே கேட்குறாங்க, அது ஃபேனில் இடிக்காத மாதிரி வருதா, அது மாதிரி ஃபேன் போடும்போது பெட்ரூம்லாம் போகிறோம்னா லாப்ட்லாம் கழித்து பெட்டு பொசிஷன் பார்த்து அதுக்காக ஃபேன் பாக்ஸ் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபேன் இல்லை இந்த இடத்துல வேணாம் அப்படின்னா அப்புறம் தனியாக நம்ம புல்லட் போல்ட் போட்டு அதை வந்து மாற்ற மாதிரி இருக்கும், எக்ஸ்போசராக தெரிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து சீலிங்கில் முடிக்கிற வேலைகளை வந்து இந்த காங்கிரீட் சமயத்தில் நம்ம வந்து கண்டிப்பாக முடிச்சுக்கணும். எலக்ட்ரிக்கல் வேலையை பொறுத்த வரைக்கும் ப்ராப்பராக முடிச்சுக்கணும். அப்புறம் நம்ம பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த விஷயத்தை இதில் கவனத்தில் வச்சுக்கணும் நம்ம.
ஒரே பேய் படம் பார்க்குற மாதிரியே இருக்குது. பேய் படம் பார்க்குற மாதிரி பயமா இருக்குது. காட்டுல போ.
ஆளுக்கு பண்ண ஆளுக்கு இருந்தா
ஆமாக்கா, அப்புறம் போட்டுக்கலாம். அப்படியே வா.
பீமா போட்டுருப்பா, பீமா போட்டுருவா கத்தியா.
அந்த வேலி போட்டு
இன்னும் தள்ளி போடுவா, தள்ளி போடு.
இதுலேயே போகலாம், நான் மேலே தான் போகலாம்.
செருப்புலாம் கைட்டு போட்டுருடா.
அவங்க அந்த ஐலாண்டெல்லாம் போகிறோம்.
காத்து
ஐலாண்டெல்லாம்.
கால் தான் மட்டும்.
ஒன்று ரெண்டு பண்ணுங்க.
நீயே ஒன்றா போகுது.
ஏய், என்ன கூலா பண்ணிக்கிறா?
அப்புறம்
ஏய் ஏய், இதெல்லாம் நின்னுட்டே இருக்காத, வா, இதை வந்து சரி பண்ண. இதெல்லாம் இங்க வர காங்கிரஸ் வந்து லாசா போடுறாங்க கொஞ்சம். போதுடா, ஓரத்து ரொம்ப அழுத்தாரா போன ஓடு.
படி சுத்தம் பண்ணுறாங்க பாருங்கள். ஒவ்வொரு படியும் வந்து காங்கிரீட் இறங்கும் போது எப்படி இருந்துச்சு இப்போ பாருங்கள். மேலேருந்து சுத்தம் பண்ணிட்டு வர்றாரு. மொதல் படியோடைய பாட்டத்துக்காக வந்து கீழ்ப்படியை வந்து சுத்தம் பண்ணிட்டு வரணும். இப்போ இது வரைக்கும் சுத்தம் பண்ணிருக்காங்க. கீழே இதை சுத்தம் பண்ணோம். இவர் வந்து இதுலேருந்து ஆரம்பித்து அதை அவர் சுத்தம் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்க கட்ட பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே காங்கிரீட்டு போட ஆரம்பிச்சிருச்சு. இதுலேருந்து அந்த இது வரைக்கும் போட்டு அதுக்கப்புறம் இந்த முதல் போடலான்ற ஐடியா வச்சுருக்காங்க.
ஒரு நிமிஷம் வயிற்று போட்டா.
நம்ம கூட ஏற்றி கல்லுன்னு இறங்க மாட்டியா?
ட்ரெயின் இல்லை, அவன் ட்ரைனிங் இல்லை.
ட்ரைனிங் பண்ற
வெறும் காய் காயாக இருக்கு.
கூட
வேணும்.
இப்போ அந்த பக்கம் வந்து ஒரு 2 ரூம் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ரூமுக்கு வந்துட்டாங்க. வைப்ரேட்டர் வந்து ரிப்பேரு, வேறு பக்கம் வைப்ரேட்டரும் கிடைக்கல. நிறைய பக்கம் காங்கிட்டு இருக்கிறதால இன்றைக்கி 3 பேர் குத்தி விட்றதுக்கு மட்டுமே 3 பேர் தனியாக விட்ருக்கு. நிறைய விடுறதுக்கு ஒரு ஆள், குத்தி விட்றதுக்கு 3 பேர், மொத்தத்தில் பாருங்கள் 5 பேர் நிற்கிறாங்க. இவங்க வந்து பில்டிங் ஓனருடைய பிரதர். இவர் தான் இங்கே எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க்கு பார்த்துக்கிறாரு. காங்கிட்டு பொறுத்த வரைக்கும் நல்லா வந்திருக்கு, தரமாக வந்துட்டுருக்கு. பேக்கிங் தான் ரொம்ப முக்கியம். வைப்ரேட்டர் போடணும். வைப்ரேட்டர் இல்லைன்னா இந்த மாதிரி நல்லா ஆள் நிறைய விட்டு குத்தி விடணும். வைப்ரேட்டர் போடும்போது 2 பேர் விட்டுருப்போம். ஒரு ஆள் வந்து கேபிள் பிடிச்சிருப்பாங்க, ஒரு ஆள் வந்து வைப்ரேட்டர் போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 3-4 பேராக விட்டாச்சு. பக்காவாக அதை செஞ்சுட்டு வரணுங்கிறதுனால
இது மாதிரி வேணா தேவைப்படும்.
மேக்ஸிமம் காங்கிட்டு முடிஞ்சாச்சு. இந்த லெஃப்ட்டு இருக்கிற இந்த போர்ஷன் மட்டும்தான் நம்மளுக்கு இன்னும் இருக்குது. அந்த பகுதியும் கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு வந்தாச்சு. இதெல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. எல்லாம் முடிஞ்சிச்சு. படியும் வந்து ஓரளவுக்கு ஃபினிஷ் பண்ணி சுத்தம் பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல போடும்போது மட்டும் கவனமாக இருக்கணும். இந்த மரம்லாம் வச்சுருக்கிறதுலலாம் மரத்தை எடுக்கும்போது வந்து பக்காவாக காங்கிட்டு கொட்டி பேக்கிங் பண்ணி குத்திட்டு எடுத்துகிட்டு வரணும்.
படிக்கட்டு பாருங்கள், படி வந்து காங்கிரீட் போட்டாச்சு. எப்போவுமே மொதல் படியோடைய பாட்டம் தான் நம்மளுக்கு லெவலு, அதுக்காக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு லேண்டிங் போட்டு இடையில ஒரு படி ஒன்று கொடுத்து இந்த பக்கம் இன்னொரு லேண்டிங் ஒன்று கொடுத்துருக்கோம். காங்கிரீட் முடிஞ்சிச்சு, மேலே போய் பார்க்க போகிறோம். காங்கிரீட்டே ஒரு 2:45க்கு தான் ஆரம்பித்தோம். மணி இப்போ வந்து ஒரு 6 மணி ஆகுது. கரெக்டாக கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. கூட்டி மட்டும் விடணும், கொஞ்சம் நேரம் இருந்துச்சு கூட்டி விடணும். நாங்கள் வெயில் அடிக்கலை இன்றைக்கி, ஒரு மாதிரி மூடியாக தான் இருக்குது கிளைமேட்டு. எல்லாத்தையுமே அந்த ஏணியெல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு அழகாக வந்து எல்லாமே இது பண்ணியாச்சு. கொஞ்சம் நேரம் இருந்துச்சு, நல்லா கூட்டி விடுங்க பக்காவா. நீங்கள் இருப்பீங்களா இங்கே? சரி, கூட்டி விடுங்க. நாளைக்கு பிரிச்சுட்டு பக்காவாக பாத்தி கட்டி விட்ருங்க. இந்த காலத்தில் தெரியாமல் லெவல் பண்ணிட்டு வந்துடுங்க.
இந்த மட்டும் ஓட்டுவாங்க. அது மட்டும் நான்.
பாத்தி வந்து இன்றைக்கி கட்ட முடியாது. என்ன காரணம்னா காங்கிரீட் இன்னும் செட் ஆகலை. ஆரம்பித்ததும் லேட்டு தான். காலைல ஆரம்பிச்சோன்னா 2 மணிக்கெல்லாம் ஓரளவுக்கு காங்கிரீட் முடிஞ்சிடும். ஒரு 4 மணிக்கு பாத்தி கட்ட ஆரம்பிப்போம். இப்போ பாத்தி மட்டும் கட்ட முடியாது, கூட்டி விட்டுறலாம். நாளைக்கு காலைல சைடு பிரித்து பாத்தி கட்டிட்டு சூரிய முடிக்கலாம்னு சொல்லியாச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு காங்கிரீட், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. காங்கிரீட் நல்லா முடிஞ்சது, பக்காவாக முடிஞ்சது. பேக்ரவுண்டில் இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துங்க. இன்றைக்கி காங்கிரீட் போடும்போது கவனித்த விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. அடுத்து நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.